இப்போ உலகத்தில் எல்லாமே மாறிட்டே இருக்கும்போதோ அப்படியே ஸ்திரத்தன்மையோடு யாராவது இருக்க முடியுங்களா ஐயா? உலகம் எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. உலகத்தில் பொருள் அதான் நம்ம தான்.
உலகம்ன்றது யாரு? நீ தான் உலகம், நீ தான் மாறி இருக்கிற. மண்ணு மார்ச்சா, சந்திரன் மார்ச்சா, சூரியன் மார்ச்சா, வெள்ளி மார்ச்சா, ஆகாயம் மார்ச்சா? எதுவுமே இயற்கை மாறல. மனிதன் தான் மாறினான். மனிதன் தான் உலகம், மனிதன் தான் வாழ்க்கை, மனிதன் தான் செயல், மனிதன் தான் சாவு.
நம்ம போகிற பாதை வந்து ஏதோ பொது வாழ்வில் ஈடுபடும் போதோ சுவாசத்தினால அவங்க என்ன நமக்கு மாறி சண்டை பின்னலாகையால் மங்கி மாளுதே உலகில் மாநிலர்கள் எத்தனை கோடின்னு சொல்லி அது ஒரு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம சஞ்சாரம் இல்லாமல்
அதெல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நம்மளால முடியலையே.
இப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டே போயிட்டே வாழ வேண்டியதுங்களா?
அவை சொல்லுது, இந்த உடம்பு எதுக்காகடா இந்த அமைப்பு வந்ததுன்னு சொன்னா தர்மம் பண்றதுக்காக வந்துடுறான்.
பிறருக்கு உபகாரமாக இருக்கிறது தான் இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு.
ஆனா இவன் எங்க பண்றான்? 4 பேர்கிட்ட இருந்து புடுங்குறான்.
அப்போ ஆசைன்னு ஒன்று மாட்டிக்கிறோம். அந்த ஆசைங்கிறது தோன்றது
அப்ப ஆசை இருக்கும்போது நமக்கு எதுக்கு வீணு பிரச்சனை? ஆசையில வாழ்ந்துட்டு போ, சாக வேண்டியதுதான்.
இல்லை. எல்லா செயலுக்கும் ஆசை தானே தொடக்கம்.
அதுதான் ஆசை. எல்லா செயலுக்கும் ஆசை தான். கடவுள் மேல ஆசை வச்சுக்க, வீட்டு மேலே ஏன் ஆசை வச்சுக்கின்னு? எல்லாத்தையும் ஆசை தான். ஆசையை கடவுள் மேல மாத்த, அதை மாற்ற முடியலையே. வீட்டு மேல தானே ஆசை வச்சுக்கணும், சொத்து மேல தானே ஆசை வச்சுக்கணும், பிள்ளைங்க மேல தானே ஆசை வச்சுக்கணும். இந்த ஆசையை கடவுள் மேல மாத்த நான் சுகமா இருப்பிய, மாற்ற முடியலையே. இந்த ஆசை உலகத்து மேல தானே வைக்கிற.
பாழ பணம் அந்த அருவத்துக்கிட்ட போக முடியல, உருவத்துக்கிட்ட தான் போயிட்டே இருக்குது சுற்றி சுற்றி.
ஐயா, அருவன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, வாயில பேசுற விஷயம் இல்லை. எல்லாம் கற்பனையில தெரியலாம், ஒன்னா நிஜத்துல போக முடியாது. அதனால உருவத்தாண்டியாவது உண்மையில இருங்கோ. உருவத்தாண்ட போய் போலி வேஷம் போடாதீங்கன்னு தான் சொல்றேன். அருவத்தை விட்டுடு. அருவத்தை கிட்டெல்லாம் சராசரி மனுஷனால போக முடியாது. ஆனால் உருவத்தாண்ட போனாலும் உண்மைக்கு வழிபடுங்க. அங்க போய் போலி வேஷம் போட்டு பகுட்டு வேலை காட்டாதீங்க. சொல்லுப்பா.
இந்த கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு இது வந்து உபதேசம், இது வந்து இந்த அர்ஜுன மனைவிக்கு சொல்லும் போது அபிமன்யு காது கேட்டார்னு சொன்னீங்க. அதுக்கு கருக்குள்ளே இருக்கும்போது அதுக்கு ஜாதகமே வராது. கருலேருந்து வெளியே வந்தவொடனே தான் அந்த குழந்தைக்கு ஜாதகம்.
ஜாதகமே வரும், வளர்ச்சி இருக்குது இல்லை. ஜாதகம் பிறந்த பிறகு தான் வரும். வளரும் போது அது எல்லாம் சாப்பிடுத. குழந்தை பிறந்ததுன்னா காட்டு பீன்னுவாங்க தெரியுமா? பூச்சின்னு வருந்துமா? எப்படி வந்தது அது? அம்மா சாப்பிட்டது குழந்தைக்கு போச்சு.
அம்மா நினச்சது குழந்தைக்கு போச்சு, அப்பா சொன்னது குழந்தைக்கு போச்சு, பிறந்த உடனே அந்த உடம்புலேருந்து வந்துடுச்சு.
நினச்சதும் போயிடும்.
அது
அந்த அளவுக்கு பிறந்த பிறகு தான் அது எல்லாமே அதுக்கு இறைவனுடைய
எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம் எல்லாமே அது உண்மையாக.
அவங்க சத்தியத்தை சொன்னாங்க, நம்ம தான் அதில் வாழ கிட்டவே போகிறது இல்லையா? நம்ம போலி அசத்தியத்தில் தான் வாழ்க்கையை நடத்துகிறோம். எதையெல்லாம் நம்பக்கூடாதோ அதையெல்லாம் நம்புகிறோம், எதையெல்லாம் தொடக்கூடாதோ அதையெல்லாம் போய் தொடுறோம், எது மேலெல்லாம் ஆசைப்படக்கூடாதோ அது மேலெல்லாம் ஆசைப்படுறோம். சினிமாவில் நடிக்கிறேன்னு ஒருத்தன் வந்தேன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னேங்க நான் சொன்னேன், ஏன்டா உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்தியாடான்னு. ஏன்னா ஒரு கதாநாயகனாவோ ஒரு நடிகனாவோ வரணும்னா நமக்கு ஓரளவுக்காவது மூஞ்சி கொஞ்சம் கலையாக இருக்கணும். அவன் போயிட்டான். போன வாரம் நான் போன வாரத்தில் வந்து கேட்டாண்ட நின்றுன்னு அழுவுறான். என்னடா அப்படின்னா, நான் எனக்கு தெரியல அவன் தான்ட்டு. என்னடான்னா சாப்பாடு வேணும் சாமி, பசி எடுக்குதுன்றான். அப்புறம் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போட்டு, ஏன் இந்த மாதிரின்னா பொண்டாட்டியும் சண்டை போட்டுக்கின்னு போயிட்டா. ஆனால் நீ எதுலையாவது நடிச்சிட்டு போ, நான் சினிமாவில் நடி, நாடகத்தில் நடி, தெருக்கூத்துல நடி, உனக்குன்னு ஒரு தொழிலை தேடு, 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இதை சைடில் தேடு. இப்போ நாகேஷ் இருந்தார், தேங்காய் சீனிவாசன் இந்த மாதிரி, திடீர் கண்ணையா இருந்தாங்க, இவங்கெல்லாம் ஐசிஎஃப்ல இருந்தாங்க, வேலை செய்துக்குன்னே சினிமாவுக்கு போனாங்க. ஆனால் நான் சினிமாவில் தான் நடிப்பேன், நீ எம்ஜிஆர் மாதிரி கதாநாயகனா நீ உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்தா குரங்கு மாதிரி இருக்குது. இன்னைக்கு சினிமாவில் நடிக்கணும்னா நீ பணம் எடுத்துன்னு போகணும், அது மாதிரி நிலையில் இருக்குது. பாவம் வந்து உட்காந்து அழுவுறான். அதெல்லாம் திட்டினேன் நான். ஏன்டா அன்றைக்கே 4 வருஷத்துக்கு முன்னே சொன்ன ஏதாவது ஒரு தொழிலை தேடிக்கோ, மீதி சினிமா ப்ரோக்ராம் பாரு. நீ சினிமாவில் தான் நான் கதாநாயகன் நடிப்பேன், சினிமாவில் தான் நடிப்பேன். நீனா இன்னைக்கு பார்த்தியா நிலைமை என்னாச்சு? பொண்டாட்டி எத்தனை நாள் கடன் வாங்கி போடுவா? ஒரு நாள் 2 நாள். என்னன்னா வகுத்துக்குன்னு வாழறதில்லை, ஒரே மூட்டை ஆசை, நான் பெரிய ஆளை மாறிடணுன்ட்டு. இதனால வர விபரீதங்கள் ஒரு படி சோத்து கூட வழி இல்லாத போது. நீ எந்த தொழிலா செய், திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, உழைச்சி எந்த தொழிலா 10 ரூபாய் சம்பாதி. ஒரு டீ கடையில் கிளாஸ் கழுவு தப்பு கிடையாது. அந்த உழைப்புல சாப்பிட்ற சந்தோஷங்கிறத அது பெரிய ஆனந்தமான சந்தோஷம். அதை மாதிரி கற்றுக்கணும். அதை விட்டு போட்டு கண்ணா முன்னான்னு வாழ்ந்து போட்டு பின்னாடி வருத்தப்பட்டல ஒரு பயனும் கிடையாது. நான் டெய்லர் வேலை செய்திருந்தேன், நல்ல வருமானம். அப்போல்லாம் கடை கிடையாது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமே.
ஆமாங்க.
சரியான வேலை. அதுவும் மற்ற டெய்லர் மாதிரி இந்த துக்குடா டெய்லர் கிடையாது. நான் எனக்கு பேண்ட்டு தான் தைக்க தெரியும், எனக்கு ஜாக்கெட் தான் தைக்க தெரியும், நான் கோட்டு வரைக்கும் தைச்சவன் நான். ஆனால் அப்படியாப்பட்டவங்க கூட யோசித்தேன், நாலு இவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்ம கையில் 10 ரூபாய் கூட வச்சில்ல, நாளைக்கு நம்ம திடீர்னு என்ன வச்சுனா பொண்டாட்டி புள்ளுக்கு நடு ரோட்டில் நின்றுடுமே, ஒரு ரயில்வே வேலை போகணும். கேரேஜில் போனேன், வேலை செய்தேன். அங்கே அப்பாயின்மெண்ட்லேருந்து கடைசி வரைக்கும் தான். இது சரிப்படாதுன்ட்டு ஐசிஎஃப்க்கு போனேன். இந்த 40 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இன்னைக்கு 30,000 ரூபா பென்ஷன் வருது. உழைப்பு முக்கியம். இன்னைய வரைக்கும் 5 வயசு ஊட்ட ஊட்ட நான் வெளியே வந்தேன். இன்னைக்கு 75 வயசு வரைக்கும் என்னுடைய உழைப்பில் சாப்பிட்ற ஒரு புள்ள தயவுலையோ பொண்டாட்டி தயவுலையோ மாமியார் வீட்டு தயவுலையோ வாழலை நான். வாழ்க்கை சுயமாக வாழ கற்றுக்கணும். அதுதான் மனசு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கே இந்த நிமிஷமே எனக்கு உயிர் போனோட சந்தோஷமாக சாப்பிட பரவாயில்ல, நான் யாருடைய தயவுல வாழ, என் உழைப்பில் நான் வாழ்ந்து சாகிறேன்னுட்டு. வாழ்க்கை அப்படி இருக்கணும்.
அப்போ அவங்கவுங்க அந்த சுயநலமாக இருந்து அவங்க தற்காத்துக்கு மட்டுமே தான் நல்லா இருக்கும்.
இங்கே சுயநலம் பொது நலம், நீ வாழறதுக்கு சுயநலம் தான். நீ சாப்பிட்டீங்கன்னா தான் உனக்கு, நான் சாப்பிட்டா எனக்கு, நான் சாப்பிட்டா உனக்கு வருமா? எல்லாமே உலகமே சுயநலம். கடவுளே ஒரு சுயநலவாதின்னு சொல்லிக்கிறேன் நான்.
ஆமாங்க ஐயா, சரி
அதனால இங்கே யாரும் பொது நலவாதியெல்லாம் கிடையாது. எல்லாரும் உலகத்தில் அத்தனை பேரும் சுயநலம் தான். கடவுளும் ஒரு சுயநலம் தான். கடவுளை நம்மளை படைக்கல, நமக்கு நேரத்துக்கு இந்த வம்பு.
அது
அப்போ அவன் படைச்சான் அவனை பற்றி பேசணும்னு, நம்ம படைச்சா நம்ம துன்பத்தில் விழணும்ன்ட்டு இப்படி இது எல்லாம் சுயநலத்தில் தான் வாழ்ந்தோம். இங்கே யாரும் சுயநலத்தில் பொது நலத்தை செய்யணும். ஆனால் பொது நலத்தில் சுயநலத்தை பயன்படுத்திக்க கூடாது. இதுதான் தப்பு.
இந்த உலகமே பெண்கள் வசம், அதாவது பெண் தன்மை மாதிரி சொல்கிறாங்க.
பெண்கள் வசம்லாம் உலகமே இல்லை. ஆண்கள் பெண்கள் கிட்ட கொடுத்துட்டு உட்காந்துங்கிறான் ஆம் இவன். அதனால எல்லா பெண்களும் அப்படி கிடையாது. கணவன் பேச்ச தட்டாத பெண்கள்லாங்கிறான், கணவனை கட்ட தடிக்கிற பெண்களும் இருக்கிறான்.
இந்த குடும்பத்தில்
அதே நேரத்தில் பெண்களை நிம்மதி இல்லாத ஆக்குற ஆண்களும் இருக்கிறான். அதனால பெண்கள் எல்லாம் அவங்க அராஜகம் பண்றாங்க, அவங்க அம்சம் பண்றாங்க. ஆம்பளை எல்லாம் புத்தன் புனிதவான்லாம் சொல்லாத. ரெண்டு பேர்லையும் கெட்டவங்க நல்லவங்க இருக்கிறாங்க. ஆனால் பெண்கள் கையில் நம்ம கொடுத்தாதான் வரும். பெண்கள்னு ஒரு உருவம் இல்லைன்னு சொன்னால் உலகம்னு ஒரு உருவம் கிடையாது.
இப்போ சக்தியின் தன்மை பெண்கள் மட்டும்தானா, இல்லை பொதுவானது எல்லாமே சக்தி? சக்திங்கிறது பெண்கள் மட்டுமா, பொதுவானது எல்லாமே சக்தியா?
சக்தின்னா என்ன அர்த்தம்? பலம்னு அர்த்தம். இப்போ நீ ஒரு குடும்பம் வச்சுக்கிற ஒரு பேச்சுலராக இருந்தீங்கன்னா ஒரு பெண்ணு சேர்ந்தால் தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு பலம். அதே நேரத்தில் உன் உடல்ல நீ சாப்பிட்டு இந்த பலமாக இருந்தீங்கன்னா தான் நடமாட்டம். சக்தின்றது பலம்,
பலம் மட்டும்தான், பெண் தன்மை கிடையாது. அது அது
பெண் தன்மை கிடையாது.
ஆனால் அதோட சேரும்போது அது உன் குடும்பத்துக்கு ஒரு பலம் கிடைக்குது.
அதான் சிவம்.
அதனால சக்தி இல்லாத சிவம் இல்லை, சிவம் இல்லாத சக்தி இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்? சக்தின்னா உடல், சிவம்னா உயிர், இவ்வளோதான் வித்தியாசம்.
அதான் ஆன்மாவும் உயிரும் ஒன்றாங்க ஐயா.
ஆன்மா வேற, உயிர் வேற, ஜீவன் வேற. உயிர்ன்றது மூச்சு காற்று, ஆன்மா ஜீவன்ன்றது விந்து, ஆன்மான்றது ஓசை. இது முப்பொருளாக இருந்ததா உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது.
ஆமாங்க. இந்த ஓசைங்கிறது சிவத்தன்மை அப்படின்னு அருவங்கிறது இல்லை. அப்போ அந்த சிவங்கிறது வந்து கடைசியில் தான் எல்லார் மனுஷனுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவத்தன்மைங்கிறது உணர்றதுக்கு வாய்ப்பே வந்து
வாய்ப்பே கிடையாது. உன் உயிரை உணர்றியா பாரு முதல்ல, சிவத்தை அப்புறம் உணரலாம். ஒன்றாம் கிளாஸ் படி முதல்ல, அதையே படிக்காது. ஸ்கூல்லேயே சேராத நான் எம்ஏ படிக்க போகிறேன்னா உணரலான்னா எப்படி முடியுமா? அதனால் ஒன்றாம் கிளாஸ் முழுசாக முடிச்சு பாஸ் ஆகும், அப்புறமா எம்ஏ பற்றி பேசிடலாம்.
மக்கள் எல்லாம் ஒரு தைரியத்தோடு வாழ்றதுக்கான வழி வந்து
ஒன்றும் பண்ண முடியாது. நீ சொன்னீன்னா அவன் தைரியத்தோடு வாழ்ந்துருவானா? இல்லை எல்லாரும் அழிஞ்சு போன அழிஞ்சிடுவானா? அவன் வாழ்க்கை அவன் கையில், அவன் உயிர் கடவுள் கையில். அதனால நீ தைரியமா இரு, என்னை பயந்துக்கின்னு இருன்னு நீ நான் சொல்லி நடக்க போகிற காரியம் கிடையாது. இந்த மந்திரமா இது விட்டலாச்சார் படமா இது? அதனால அவன் வாழறதை பொறுத்த தைரியமாக வாழறதும் பயந்து வாழறதும் அவன் கையில் தான் இருக்குது. நம்ம சொல்லிலாம் நடக்க போகிறது கிடையாது. இந்த கற்பனை விஷயத்துக்கெல்லாம் நான் போகிறது கிடையாது.
இப்போ சிறந்த வாழ்க்கைங்கிறது எப்படி ஐயா? சிறந்த வாழ்க்கைங்கிறது எப்படி வாழ்றது?
சிறந்த வாழ்க்கைன்றது அவங்க சிறந்த வாழ்க்கை வாழறாங்களா இல்லையான்னா அவங்க கணவன் மனைவிக்கு தான் தெரியும். உனக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு.
அப்போ ஊருக்கு அங்கீகாரம் தேவையில்லை, அவங்க மனநிறைவோடு வாழ்றது தான் வாழ்க்கை.
அப்புறம் எப்படி? அதுதான் வாழ்க்கை.
சரிங்க சரிங்க. ஆத்மா வணக்கங்க.
ஆத்மா வணக்கம்.
ரொம்ப நல்லது.
ஏம்பா மணி 4. இந்த ஒரு நாள்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.
போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.